வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நீங்கள் மாறிக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்னா, இல்லையே, நான் ஒன்றும் மாறலையே, நான் அப்படியே தானே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஆனால் நாம் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே தான் இருக்கோம். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்கள் சிந்தனை எப்படி இருந்தது, உங்கள் உடல் வாகு எப்படி இருந்தது, உங்களுடைய பிஹேவியர் எப்படி இருந்தது, நீங்கள் நடந்து கொள்ளும் முறை, ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கும் முறை, இதெல்லாம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது? இன்னைக்கு உங்கள் சிந்தனை, உங்கள் உடல் வாகு, நீங்கள் யோசிக்கிற விதம், நடந்துக்கிற விதம், அதில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும், பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும், சில சமயம் நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஸோ ஆனால் மாற்றம் என்பது நிச்சயம். அதை நம்ம உணர்ந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து புரிஞ்சிடும். இது ஏன் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில கூட தினம் தினம் நமக்கு வந்து எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம். சில தோல்விகள், சில பிரச்சனைகள், அதை தாண்டி போகிறோம், சில சந்தோஷங்கள், ஒவ்வொன்றுலேயும் ஏதோ கொஞ்சம் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது, ஒரு கற்றல் அப்படிங்கிறது இருக்குது. பா ஒரு பாடம்னு சொல்லலாம், அல்லது ஒரு அனுபவம்னு சொல்லலாம். ஸோ இப்படியே நமக்குள்ள நிறைய விஷயங்கள் போக போக நம்ம மாறாமல் எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பாக மாறிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஒரு பெண் சொன்னாங்க, நான் வந்து இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை, I feel I have change a lot. என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் காலேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷையாக இருப்பேன், யாரோடையும் பேச மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, குயட்டாக இருப்பேன், படிப்பேன், அவ்வளோ, நான் உண்டு என் படிப்புண்டுன்னு இருப்பேன். இன்றைக்கி வந்து உத்தியோகம்னு வந்து வேலைக்குன்னு வந்தப்புறம் இப்போ நான் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க, எவ்வளோ தைரியமாக பேசுகிறேன், எவ்வளோ கிளியராக பேசுகிறேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விதமான மாற்றம், இதில் நம்ம தப்பே சொல்லவே முடியாது. இன்னொரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து காலேஜ் வரைக்கும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸு, நிறைய ஆட்டம் பாட்டம்னு அப்படி ஒரு என்ஜாய் பண்ணி நான் காலேஜெல்லாம் அட்டன் பண்ணி நல்லா படித்தேன், எல்லாம் பண்ணேன். ஸ்கூல்லேயும் அப்படி தான், காலேஜும் அப்படி தான், டீச்சர்ஸ்க்கு லெக்சரர்ஸ்க்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிலாம் இருந்த நான் அதுக்கப்புறம் திருமணமாகி நிறைய அந்த ஃபேமிலியோடைய பாரங்கள், குடும்ப பாரம், குழந்தைகள் பிறந்து வேலை நிறைய, இதெல்லாம் இந்த சுமைகள் வந்த பிறகு அந்த சந்தோஷம் எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த சிரிப்பே முகத்தில் இல்லை, நான் ஏன் இவ்வளோ மாறிட்டேன், how can I change so much அப்படின்னு கேட்குறாங்க இன்னொரு பெண். இப்போ இது இங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. காலத்தின் கோலம், சந்தர்ப்ப சூழ்நிலையினால குடும்ப பாரம்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு மகிழ்ச்சி எப்போதும் துள்ளலோட மகிழ்ச்சியோட இருக்கிறதுங்கிறது முடியாது. அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வரதான் செய்யுது. அவங்களுக்கும் அந்த ரோல் பிளே மாறும்போது, ஒரு சின்ன பெண்ணாக இருந்து காலேஜில் சந்தோஷமாக இருக்கலாம், அப்புறம் தாயாகும்போது இன்னும் கொஞ்சம் வளர வளர குழந்தைகள் பெருசாகும்போது அந்த அந்த ஆட்டோமேட்டிக்காக நடந்து கொள்ளும் விதமும் மாறி போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சேஞ்ச். அடுத்து ஒரு ஒரு ஆண், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து படிப்பெல்லாம் முடிக்கிற வரைக்கும் ரொம்ப ஒரு சாஃப்டான பர்சனாக இருந்தேன், ரொம்ப ஃப்ளெக்சிபிள். ஃப்ளெக்சிபிள்னா யாராவது ஏதாவது ஒன்று சொல்லும்போது அவங்களுடைய கருத்தை சொல்லும்போது நான் வந்து கேட்டுப்பேன். கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சால் என்ன நான் மாற்றிப்பேன், இல்லை அல்லது என்னோடய முடிவை மாற்றிப்பேன். இந்த மாதிரிலாம் இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஹார்ஷ் ஆயிட்டேன். என்னுடைய சபார்டினேட்ஸ் கிட்ட, அதாவது இவர் கீழே வேலை செய்கிறவங்க, இவங்க டீம் இருக்காங்க இல்லையா ஆஃபீஸில், அவங்க கிட்டலாம் நான் ரொம்ப அப்படியே கடுமையாக பேசுகிறேன், கொடூரமாக சில சமயம் பேசுகிறேன். எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்படி பேசினாதான் எனக்கு அந்த வேலை முடியுது. நான் எப்படி இப்படி மாறிட்டேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறார். இப்போ இந்த மாற்றம் நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சில சமயம் அது தேவையாகவும் இருக்குது. கொஞ்சம் கடினமாக பேசினாதான் ஒரு வேலை நடக்கும். ரொம்ப சிரித்து பேசிகிட்டு இருந்தோன்னா நம்ம கீழே இருக்கிறவங்க வேலை செய்ய மாட்டாங்களோங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கா? ஃபீலிங் இல்லை, அது உண்மைதான். அதனால அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்றது, திடமாக பேச வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். அதே சமயம் அவர் கீழே இருக்கிற அவருடைய டீமை போய் கேட்டோம்னா தெரியும் இவரை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படின்னு, அவங்க எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதனால நல்லதா இல்லையாங்கிறது வேற, ஆனால் மாற்றம் இருக்கானா இருக்கு. அதைத்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றம் என்பது தேவை. ஒரு மனிதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் பிறந்தப்போ இருந்த மாதிரியே இப்போ இருக்க முடியாது இல்லையா? எவ்வளோ மாறிக்கிட்டே வராங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நமது ரோலே மாறுது. ஒரு சின்ன கை குழந்தையா இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம், எல்லாமே நமக்கு யாரோ பண்ணி விடுவாங்க. கொஞ்சம் நம்ம பெருசு ஒரு மூணு வயசு நாலு வயசு அஞ்சு வயசு ஆகும்போது ஒரு தட்டில் சாதம் போட்டு கொடுத்தா மேபி சிலது ஒரு பிஸ்கெட் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து சாப்பிட்லாம். சிலது நம்ம போய் பண்ண முடியும், ஒரு சுவிட்சை ஆன் பண்ண முடியும், ஆஃப் பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் பெருசாகும்போது நிறைய விஷயம் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்மளே ட்ரெஸ் போட்டுப்போம், எல்லாம் பண்ணிப்போம். ஒரு குழந்தையோட வளர்ச்சியிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த முதல் ஒரு வயசு வரைக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும், அப்புறம் மறுபடியும் வேற விதமாக இருக்கும். இப்படியே வந்து மாற்றம் என்பது தான் வளர்ச்சி. அது நெகட்டிவா பாசிட்டிவாங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து, அங்கே என்னென்ன மாதிரி விளைவுகள் இருக்கோ அதை பொறுத்து நம்ம சொல்லலாம். ஆனால் மாற்றம் ஒரு மனிதரிடம் அப்படிங்கிறது எப்போதும் நிரந்தரமான ஒன்று. Change is the only permanent திங்னு சொல்லுவாங்க. அது வாழ்க்கையில் வர மாற்றங்கள் மட்டும் இல்லை, ஒரு மனிதன் மனிதனிடம் வரும் மாற்றம் அப்படின்னு பார்த்தால் கூட அது அவசியமானதும் கூட அண்ட் நிச்சயமானதும் கூட. மாற்றம் கண்டிப்பாக வரும், நீங்கள் மாறிக்கொண்டே தான் இருப்பீர்கள். அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. நல்ல விதமாக மாறுங்களேன். நம்ம ஏன் அதை பார்த்து பயப்படணும்? ஐயோ நம்ம மாறுறோமா அப்படி இல்லை, நம்ம மாறணும். இப்போ இருக்கிறத விட இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கணும், இப்போ இருக்கிறத விட இன்னும் பங்க்சுவலாக இருக்கணும், இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்லா வேலை செய்யணும், இப்போ இருக்கிறத விட இன்னும் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும், இப்போ இருக்கிறத விட இன்னும் ஆரோக்கியமாக நம்ம இருக்கணும். இப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா மாற்றம் என்பது எவ்வளவு நல்ல விஷயங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.